Devamatha chits India private limited ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை எங்களது நிறுவனம் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்றது. சீட்டுகள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு டெபாசிட் செய்து பாதுகாப்புடன் நடத்தப்படுகின்றது. Cell nine eight six five seven three two nine two eight.
வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் பெரிய மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய புனித அந்தோனியார் திருத்தலத்திற்கு தான் வந்திருக்கேன். இந்த திருத்தலத்திலிருந்து பாளை மறைமாவட்டத்திற்குட்பட்ட புளியம்பட்டி அந்தோனியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு மக்கள் பாத யாத்திரையாக போக போகிறாங்க. ஏன்னா பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருவிழா. இந்த திருவிழாவிற்கு இரண்டு நாட்கள் முன்பாக, அதாவது எட்டாம் தேதி மாலை மூன்று மணியிலிருந்து மக்கள் இந்த ஆலயத்தில் வந்து கூடுவாங்க. இங்கிருந்து பாத யாத்திரையாக கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புளியம்பட்டி அந்தோனியார் ஆலய திருவிழாவிற்காக நடந்து போவாங்க. வாங்க பார்க்கலாமா? இதுதான் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய புனித அந்தோனியார் ஆலயம். ஒரு நீண்ட வரலாறு இந்த ஆலயத்திற்கு உண்டு. நீண்ட வருடங்களாக இந்த பகுதியில் மிக பிரபலமான ஒரு ஆலயமாக புனித அந்தோனியார் ஆலய திருத்தலம் இருக்குது. ஜாதி மதம் வேறுபாடின்றி அனைத்து மக்களுமே செவ்வாய்க்கிழமைகளில் இந்த அந்தோனியார் ஆலயத்திலும் கூடுவதுண்டு. இந்த சிறப்புமிக்க அந்தோனியார் ஆலயத்திலிருந்து புளியம்பட்டியில் இருக்கக்கூடிய அந்தோனியார் ஆலய திருவிழாவிற்காக மக்கள் பாத யாத்திரையாக வருஷம் வருஷம் வந்து போவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டு இந்த திருவிழாவிற்காக இந்த அந்தோனியாருக்கு உரிய உடையான இந்த உடையை அணிந்து கொண்டு சிறுவர்கள், சிறுமிகள், பெரியவர்கள், வயதானவர்கள் சொல்லி எல்லாருமே வயது வேறுபாடின்றி அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த பாத யாத்திரையில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறாங்க.
இந்த பாத யாத்திரையில் போகக்கூடிய பக்தர்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய சில நல்லுள்ளங்கள் அவர்களுக்கு தேவையான குடிநீர், பிஸ்கட், குளுக்கோஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்து அவர்களுக்காக உதவி புரிந்து கொண்டிருந்தார்கள்.
அவனெங்க அவனெங்க
ஏன் தண்ணி வயிறு வச்சு
இந்தாங்க வாங்கிட்டீங்களா? இந்தாங்க ஐயா, வாங்க ஐயா. ஐயா வாங்க ஐயா. பேக் போடுறத போட்டு போங்க. பேக் வண்டியில போடுங்க. தேசில இருக்கும், அதுல இருந்து அங்க போய் வேன்ல கோயில. தம்பி இந்தா. ஐயா ஐயா வாங்க தம்பி ஐயா. பேக்கில் போடுறத போடுங்க, உள்ள போடுங்க. பேக் உள்ள போடுங்க. அப்படியா? சரி அம்மா, வாங்க வாங்க.
இந்த பேக்கையும் கொடுக்க வேண்டியதுதானே?
அவங்க யூடியூப்ல இருந்து எடுக்காங்க. இந்தாங்க. நாங்க போட்டோ எடுக்க சொல்ல மாட்டோம், அவங்க வாராங்க நினைச்சா வந்து.
பிஸ்கட் கொடுக்கியா?
வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, உனக்கு வாங்கிக்கோ.
வேணுமா வாங்கிக்க. என்னடி இந்த கொடுக்குறப்ப வச்சிருக்கோம்.
வாங்கி
ஏ வாங்க ஐயா, இந்தாங்க போதுமா? ஆ போயிட்டு வாங்க ஐயா, அங்கே சந்திப்போம்.
தனி மட்டும் ஒண்ணு
பிஸ்கட் போதும். வாங்க வாங்க ஐயா வாங்க, இங்க வாங்க வாங்க
உள்ள மரத்துக்கிட்ட தான் நிறைய முடியுது. உள்ள மரத்துக்கிட்ட தான் நிறைய முடியுது.
வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஏ தண்ணி தண்ணி பிஸ்கட் வாங்கிட்டு போங்க.
ஏன் எங்க
இந்த பிஸ்கட் பிஸ்கெட்டு ஏ பிஸ்கட் வாங்கிக்கிறேன்.
எங்க நடந்துட்டீங்களா? நடந்துட்டீங்களா? பிஸ்கெட் மஞ்சள் கலர் பஸ்ஸுக்கு முன்னாடியா?
பிஸ்கெட் தாங்க மாமா.
இந்தாங்க
இந்தாங்க. தண்ணி பாட்டில் சரி கொள்ளையில் இருக்கு, சாப்பிட்டுக்கோ.
ஐயா, வாங்க வாங்க ஐயா. ஏய் வா ஐயா வாங்க.
பிஸ்கட் வேண்டாம்.
ஐயா.
என்ன பைக்கில் போகிற?
நாளைக்கு நாளைக்கு காலைல வர நாளைக்கு காலைல தான் நானும் அவ்வளோ வாரம்.
பைக்கில் போகிற? நல்ல காலில் தானே? சரி சரி.
என்ன பையங்க யாரும் இல்லை, இல்லை எல்லாம் அங்கங்கே கிடக்கானுங்க. இந்த ஒருத்தன் நைட்டு வாரானா ஊருக்கு திருநாக்காக, நம்ம அவனையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நாளைக்கு காலைல வர்றேன்.
நல்ல சரி சரி சரி
என்ன சரியா?
சரி சரி சரி.
சரி. அப்போ நீங்கள் நாளைக்கு ஆசனமா நாலு ஆசனமா
இம்மா வாங்க. இம்மா ஆசிரம்னா இப்போ அவர் பதினேழு வருஷம் நடத்தி முடிச்சாச்சு.
அப்போ விட்டு பாடிட்டீங்க.
முடிச்சு நிப்பாடி.
ஆமாம், சரி சரி. என்ன அவர் போயிட்டு வரட்டா?
ஆ போயிட்டா போயிட்டா.
சரி, ஜாமான் வாங்க போகிறேன்.
இங்கே இங்கே குடி.
சரி.
இம்மா இந்த தண்ணி போ. அவ்வளோதானா? இந்த இந்த வாங்க வாங்க. சரி, முடிஞ்சு முடிச்சு.
இங்கே பாருங்க, ஒரு வேன் வந்திருக்கா. இந்த வேனில் மக்களுடைய பொருட்கள்லாம் வச்சுருவாங்க. அந்த வேன் முன்னாடி போய் தெய்வ செயல்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் போய் வெயிட் பண்ணுவாங்க. அங்கே வரைக்கும் இவங்க பேக்கெல்லாம் தூக்கிட்டு போக வேண்டாம், இவங்கெல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்து போவாங்க. தெய்வ செயல்புரம் போன உடனே அந்த பேக் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் புளியம்பட்டி. அந்த ஊருக்கு இவர்கள் எல்லாருமே நடந்து போவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பல வருடங்களாக இந்த பாத யாத்திரையில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் அநேகம் பேர் இருக்கின்றார்கள். பாருங்கள், இது நகரின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இந்த மார்க்கெட் ஏரியா. தூத்துக்குடியில் ரொம்ப பிரபலமான ஒரு பகுதி. பெரிய மார்க்கெட் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். இந்த பகுதியில் மிக பிரபலமான ஒரு ஆலயம் தான் இந்த அந்தோனியார் திருத்தலம். இங்கே வந்து எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய அந்தோனியார் சிறுபங்களுக்கு மாலை அணிவித்து விட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இங்கிருந்து அவர்களுடைய பயணத்தை துவங்குவார்கள். வாங்க, இந்த ஆலயத்தை பற்றி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கலாமா?
ஆ உங்க பேர் சொல்லுங்க முதல்ல.
என் பேர் மனோஜ்குமார், தூத்துக்குடி முன்னாள் சேர்மன், நகராட்சி சேர்மனாக இருந்தேன். இது நம்ம இது வரைக்கும் ஒரு பாதத்திலே ஒரு இருபத்தி மூணு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஏற்கனவே ஒரு ஆள் கூட நடத்தின மூணு வருஷம் கூட போயிருந்தேன், நடந்து போனேன். அப்போ அந்த ஆட்க என்னோட பயணம் முடிஞ்சிட்டியா, நீங்கள் ம மறுபடியும் நடத்துறதா நடத்துங்க அப்படின்னாங்க. நான் அது பிறகு நான் கண்ணி பண்ணி ஒரு பதிமூணு வருஷமாக நடந்து போய் ஆளுங்களுக்கு கடை வெட்டி சாப்பாடாக்கி போட்டேன். அது பிறகு ஒரு நாலு வருஷமாக பதினேழு வருஷமா நான் அங்கே அசனம் வச்சேன். இப்போ ஒரு ஆறு வருஷமா அசனம் இல்லாமல் இந்த நடந்து போகிறவங்களுக்கு இந்த தண்ணியும் பிஸ்கெட்டும் கொடுத்து விட்றேன். இப்போ இருபத்தி மூணு வருஷமா நடந்து பாதத்தில் மக்களுக்கு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இது இருபத்தி மூணு வருஷம்.
இந்த வேன் இப்போ கூட வர்றதுக்காக
வேனில் வந்து இந்த வர்ற பார்த்து திருப்பயணி வர்றாங்க, பாதத்தில் வர்றாங்களே அவ்வளோ பேர் ரெண்டு நாள் உள்ள ஜாமாங்க பேக் வச்சிருப்பாங்க. இந்த பேக்கை கொண்டு நாங்கள் சமந்து கொண்டு நாங்கள் புளிமிட்டில் இந்த புளிமிட்டிலேருந்து அங்கே அந்த அந்த புளிமிட்டு அந்த கொண்டு நாங்கள் அங்கே பேக் கொண்டு இறக்கிடுவோம். இவங்க நேராக அங்கே வந்து அவங்கவுங்க தேவையான பேக்கை அந்தந்த இடத்துல இருந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆ,
வரசுல அவங்களாம் இதில் வருவாங்களா?
வாரத்தில் அவங்கவுங்க ஃபர்ஸ்ட் லைஸ்ல எதுலேயே ஏறி வந்துருவாங்க. ஆமாம், நாங்கள் இறக்கி பேக் இறக்கி போட்டு நாங்கள் அங்கங்கே பேக்கை கொண்டு போகிற இந்த வண்டி.
வருவாங்க. இப்போ அவங்களுடைய இந்த பேக்கை கொண்டு போகிறதுக்கு தான் அந்த வண்டியை.
ஆமாம், இந்த செலவுலாம் எல்லாம் என் செலவு தான்.
அது செலவுலாம் யார் செலவு? இதெல்லாம் உங்களோட செலவில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம், பண்ணுறேன்.
ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் டயானா.
புளியம்பட்டிக்கு எத்தனை வருஷமா நான் பாத யாத்திரை போகிறீங்க?
நான் மொத ஒரு பத்து வருஷமா போனேன்.
ம்,
அதுக்கப்புறம் இப்பதான் மொதல் ட்ரிப்பே போறேன், நடந்து போறேன்.
எவ்வளோ வருஷம் கழிச்சு போகிறீங்க இப்போ?
ஆமா, ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் போனேன். அதுக்கப்புறம் இப்பதான் நடக்கிறேன்.
சரி, எதுக்காக என்ன எதுக்காக போகிறீங்க பாத யாத்திரை?
எனக்கு இந்த மக டெஸ்ட் எழுதணும். இன்னொன்று வந்து விஜய் கட்சியில வந்து விஜய் வந்து நல்லா செவிக்கணும்.
சரி,
ஆமா, நேர்ச்சை நிறைய இருக்கு. அந்தோனியார் நிறைய புதுமைகள் செஞ்சிருக்காரு, இனிமையும் செய்வாரு.
இங்கேருந்து அவ்வளோ கிலோமீட்டர் எப்படி நடக்கிறீங்க?
எங்களுக்கு அவரு தான் வல்லமை தராரு நடக்கிறதுக்கு.
ம், எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை ரெஸ்ட் எடுப்பீங்க?
நாங்க அரை மணி நேரம், சில நேரம் ந நிக்காமலே நாங்க போயிருவோம், நடந்து போயிருவோம்.
எவ்வளோ தூரத்துக்கு போவீங்க?
நாங்க இங்க இருந்து தேவச்செயல்புரம், அதுல இருந்து அங்க நேரா புளியம்பட்டிக்கு.
சரி, புளியம்பட்டி தேவிசீலபுரம் வரைக்கும் நடந்துருவீங்களா தொடர்ச்சியா?
ஆமா, நடந்துருவோம்.
அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுப்பீங்க.
ஆமா, அங்க போய் தான் ரெஸ்ட் எடுப்போம், தேவச்செயல்புரம்.
ஒரு சாப்பாடுலாம் என்ன பண்ணுவீங்க, கொண்டு போயிருவீங்களா?
இல்ல, இந்த போச்சுல சாப்பாடு கொடுப்பாங்க, பழம்,
சாப்பாடுலாம் அங்கே போகும்போதே கொடுப்பாங்க.
ஓ அப்படியா?
ரொட்டி, பிஸ்கெட்டு.
எந்த இடத்துல இருந்து கொடுப்பா கொடுக்க ஆரம்பிப்பாங்க?
இதுல ஸ்டார்டிங்ல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை அங்கிட்டு இருந்து கொடுப்பாங்க, மரவ மடம்.
புதுக்கோட்டை அங்கிட்டு இருந்து சாப்பாடு.
அப்படியா?
ஆமா
இப்பத்துலேருந்து இப்போ சாயங்காலத்துலேருந்து கொடுப்பாங்களா?
ஆமா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
என் பேர் அனுஷியா.
போய்ட்டு ஆ
நான் வந்து பதினாறு வருஷமா நடக்கேன்.
சரி.
கண்டினியூஸாக நடந்துருவேன். பதினாறு வருஷமா நடந்துகிட்டு இருக்கேன்.
ம்
அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வேண்டுதல், அது வேண்டுதல் நல்லா கிடைக்குது மக்களுக்கு. அதனால புதுசு புதுசாலாம் நிறைய பேர் இப்போ வந்துட்டு தான் இருக்காங்க. யாரும் வாரேன்னு சொன்னாலும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம்.
ம்
அது மாதிரி தொடர்ச்சியாக நடப்போம். இப்போ மூன்றரைக்கு நடக்கும் அப்படின்னா அப்படியே ஒவ்வொரு பல்கில் அப்படியே ரெஸ்ட் போட்டுட்டு அப்படியே போவோம். தெய்வ செயல்புறத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள போய் சேர்ந்துருவோம். அங்கே போய் இட்லி சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே தொடர்ச்சியாக கிளம்பி விடியற்காலம் நாலு மணிக்கு புளியம்பட்டிக்கு போய் சேர்ந்தோம்.
வந்துடுறீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் போகும்போது உங்களுக்கான இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? சாப்பாடு, தண்ணி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு தண்ணியெல்லாம் அங்கேருந்து போகும்போதே எல்லாரும் நிறைய பேர் வேனில் வச்சு கொடுப்பாங்க. போகும்போது அப்படியே வாங்கிட்டு போய் எங்கே இடம் இருக்கோ அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி.
வந்துடுறீங்க.
ஆமாம்.
எத்தனை வருஷமா போகிறீங்க?
இது பதினாறாவது வருஷம் போகிறோம். இந்த வருஷம் வந்து எனக்கு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாவேக்கால வந்து இப்போ விஜய் வந்து இந்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வேண்டுதல், அதான் மெயின் வேண்டுதல். அதுக்கப்புறம் எங்களுடைய பர்சனல் வேண்டுதல் இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த தவெக கொடியோட கிளம்பிட்டோம். அந்தோனியார் வந்து அது எல்லாத்தையும் நடத்தி தருவாரு நம்புறோம். நம்பி நடப்பயணம் போகிறோம். அவ்வளோதான் நம்பிக்கை.
சரி.
தூத்துக்குடி மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் நான். அது முன்னாடியே வேண்டியிருந்தோம், போஸ்டிங் போடுறதுக்கு முன்னாடியே வேண்டியிருந்தோம். அது மாதிரி கோயிலை சுற்றி முட்டு போட்டு நடக்கிறோம் கொடி வச்சு அப்படின்னு வேண்டியிருந்தேன். அதனால இப்போ அதுக்காண்டி பாத யாத்திரை கிளம்பி.
புனித அந்தோனியார் ஆலயம் ரொம்ப பிரபலமான ஒரு ஆலயம். இந்த நாளைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா திருவிழாவுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த திருவிழாவையும் உங்களுக்காக நான் காட்ட உள்ளேன் அடுத்த வீடியோவில் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.